இரவுல வாஷிங் மிஷின்ல துணி துவைக்கலாமா? கண்டிப்பா இதை செஞ்சீங்கன்னா வறுமை வந்துடும். பெஸ்ட் வாஸ்து திசை இதுதான். என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாஸ்து முறைப்படி நம்முடைய வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளுமே நம்முடைய வாழ்வில் பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியவை. அதனாலதான் ஒவ்வொரு பொருளையும் வாஸ்து முறைப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்றாங்க. அந்தந்த பொருளுக்குரிய அதற்குரிய திசையையும் பலன் கூட வாஸ்துவில வந்து தெளிவாகவே சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில வாஷிங் மிஷின் பற்றிய சொல்லப்பட்டுள்ளதும் அதை பற்றி சுருக்கமாகவும் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒவ்வொரு வீட்டிலும் வாஷிங் மிஷினை சரியான முறையில வைத்து பயன்படுத்தவில்லைன்னா குடும்பத்துல பல சறுக்கல்கள் வந்து வரும்னு சொல்றாங்க. தொழிலையும் நஷ்டம் ஏற்படும், ஆரோக்கியத்துல அதாவது உங்களுடைய உடல் நலத்திலையும் குறைபாடு ஏற்படும்னு சொல்றாங்க. அதுக்காக வந்து இந்த வாஷிங் மிஷினை எந்த திசையிலெல்லாம் வச்ச எப்படி எப்படியெல்லாம் பலன் கொடுக்கும், என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்க்க போறோம். எப்போதுமே வாஷிங் மிஷினை தென்கிழக்கு திசையில தான் நீங்க வைக்கணும். இதனால வீட்டில் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகமாகும், குடும்ப உறுப்பினர்களின் நலன் வந்து காக்கப்படும் சொல்றாங்க. ஒருவேளை தென்கிழக்குல வந்து உங்களால வைக்க முடியலன்னா வடமேற்கு திசையில வந்து நீங்க வாஷிங் மிஷினை வைக்கலாம். இதனால வந்து வந்து பாத்தீங்கன்னா குடும்ப சாரி குடும்ப உறவுகள் வந்து தழைக்கும்னு சொல்றாங்க. இந்த திசையிலும் வைக்க முடியாத சூழல்ல மேற்கு திசையில வந்து நீங்க வாஷிங் மிஷினை வாஷிங் மிஷினை வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. அது வந்து தேர்டு ஆப்ஷனா கொடுத்துருக்காங்க. தவறியும் கூட இந்த இதெல்லாம் வந்து நீங்க செய்யக்கூடாததெல்லாம் ஒரு சில லிஸ்ட் வந்து நமக்கு வந்து முன்னோர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை என்ன ஏதுன்னு நான் வந்து அலசி பார்த்ததுல எக்காரணம் கொண்டும் வடகிழக்கு மற்றும் கிழக்கு திசையில வந்து நீங்க வைக்கக்கூடாது. அதே சமயம் தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசையில வந்து வாஷிங் மிஷினும் இருக்கக்கூடாதுன்னே சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல உடல் நலக்கேடு ஏற்படும், சண்டை சச்சரவு வந்து வெடிக்கும், தொழில்ல வந்து தடைகள் வந்து ஏற்படுத்திவிடும். இதனால பண பிரச்சனையும் மருத்துவ செலவு வந்து அதிகரிக்குன்னே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மரியாதை, புகழ், பெயர் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து களங்கமாகிடும்னு சொல்றாங்க. ஸோ தப்பி தவறி கூட இந்த திசைகள்ல வந்து நீங்க தயவு செய்து உங்க வாஷிங் மிஷினை வந்து வைக்காதீங்க. குளியற குளியல் அறையில அழுக்கு துணிகளை ஈர துணிகளோட போட்டு வைக்க கூடாது. அது போல வாஷிங் மிஷின்லயும் அழுக்கு துணிகளை வந்து நீங்க வந்து சேர விடக்கூடாது. இரவு முழுவதும் அழுக்கு துணிகளை வந்து ஊற வைக்கவும் கூடாது. இதனால வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் வந்து பெருகிடும் சொல்றாங்க. சோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அது குடும்பத்தையே நிலைகுலைய வைத்து விடும். சின்ன சின்ன சண்டை கூட பெரியதா விஸ்வரூபம் எடுத்து குடும்பத்துல பெரிய பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும்னு சொல்றோம். சாரி சொல்றாங்க பெரியவங்க. அதற்கேற்ற மாதிரி நீங்க வந்து இந்த இதெல்லாம் பண்ணாம இருந்தாலே போதும். அடுத்து வந்து எந்தெந்த நாட்கள்லாம் வந்து நம்ம துணி துவைக்கிறது நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கும்னு நம்ம பார்க்க போறோம். துணி துவைப்பதாக இருந்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில தான் நீங்க துவைக்கலாம். அது தவிர்த்து வியாழன் சனியில வந்து நீங்க துவைக்க வேண்டாம் அப்படின்றதான் இதை வந்து அவங்க சொல்ல வராங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல வந்து துணிகளை துவைப்பது செல்வத்தை அதிகரிக்க துணை புரியும். ஏன்னா இந்த திங்கள், செவ்வாய், புதன், ஞாயிறுலாம் பாத்தீங்கன்னா அந்த கிழமைகள்ல துணி துவைக்கும் போது உங்களுடைய செல்வங்கள் வந்து அதிகப்ப வந்து நமக்கு வளர்ந்து வரும்னு சொல்றாங்க. மனதில் தெளிவும் அமைதியும் பிறக்கும். எக்காரணம் கொண்டும் வியாழக்கிழமையில சனிக்கிழமையில துணியை வந்து துவைக்கவே கூடாது. இதுல லட்சுமி விஷ்ணு மற்றும் சனி பகவான்களுக்கு ஒவ்வாத செயலானே இருக்கு. குடும்பத்துல சொல்ல முடியாத இன்னல்களும் வரும். அதனால இந்த சனி வியாழன்ல வந்து தயவு செய்து இந்த துணி துவைக்கிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி துணி துவைக்கிறதுக்கு எந்த நேரம்ன்றதும் கணிச்சு வச்சிருக்காங்க பெரியவங்க. அமாவாசை நாள்ல பௌர்ணமி நாள்ல வந்து நீங்க வந்து துணி துவைக்க கூடாது. அப்படி செய்வது லட்சுமி தேவியின் கோபத்தை வந்து தூண்டு விடும் அப்படின்றத சொல்றாங்க. அமாவாசை பௌர்ணமியில வந்து தயவு செய்து துணி துவைக்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. துணிகளை துவைக்க வேணும்னா நீங்க காலையில ஆறு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் துவைக்கலாம். இரவுல துணி துவைச்சிங்கன்னா பண கஷ்டம் வந்துவிடும், மனநல பாதிப்பும் வந்து வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம துணி துவைச்ச வச்ச பிறகு வாஷிங் மிஷினை என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. வாஷிங் மிஷினை எப்போதுமே சுத்தமா நீங்க வச்சிருக்கணும். லிக்விட் ஊற்றுவதற்கென உள்ள பகுதியை வந்து மாசம் ஒரு முறையாவது நீங்க வந்து சுத்தம் செய்யணும்ன்றதான் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அந்த இடம் வந்து உப்பு கரை படிஞ்சு சீக்கிரமா வந்து நமக்கு ரிப்பேர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த லிக்விட் ஊத்துற இடம்லாம் நல்லா வந்து நீங்க வந்து மாசத்துக்கு ஒரு டைம் நல்லா கிளீன் பண்ணி விட்டுடுங்க. வாஷிங் மிஷினை பகல் நேரங்களில் திறந்து வைக்கணும். அப்போதான் அதுல வந்து வாடகை எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராம இருக்கும். வாஷிங் மிஷினில் உள்ள அழுக்கும் வந்து அடிக்கடி நீக்கி விடணும். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அண்டர்ல வந்து அழுக்கு வந்து சேர்ந்துரும். அந்த கல், சின்ன சின்ன மண், துகள், காயின்ஸ், உங்க பேக்கெட்ல ஏதாவது காயின்ஸ் போட்டிருக்கீங்களா அது எல்லாமே வந்து அடியில வந்து சேர்ந்துரும். அதை வந்து நீங்க எடுத்து தூர கொட்டிட்டு கிளீன் பண்ணி வைக்கணும்ன்றதான் சொல்றாங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து எந்த வித பிரச்சனைகளும் இந்த இதனால எந்த பிரச்சனைகளும் ஏற்படாம குடும்பத்துல ஒரு அமைதி நிலவுன்றது தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பா இது முடிஞ்சா ஃபாலோ பண்ணி பாருங்க. என்ன எப்படி இருக்குன்றது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இது போல வீடியோக்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாதான் சரி இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவை பார்த்து நான் உங்களுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.